தளிர் மறைக்கல்வி.
தளிர் மறைக்கல்வி, எகிப்தின் ஆளுநரான யோசேப்பு. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் நலமா? நாம கனவுகளுக்கு விளக்கம் சொல்ற பழைய ஏற்பாட்டு யோசேப்பை பத்தி தான் நம்மளோட தளிர் மறைக்கல்வியில தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு யோசேப்பு எகிப்து நாட்டோட ஆளுநரா எப்படி மாறினார்னு தான் நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் எழுதினது யாருன்னு பார்க்கலாமா? எத்தனை ஆண்டுகள் நாட்டுல பஞ்சம் நிலவுச்சு அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு 7 ஆண்டுகள்னு சரியா பதில் எழுதினவங்க சென்னை ஓர்கடம் ரக்ஷிதா, தூத்துக்குடி ஆஸ்லன் டேனியல், சென்னை ஜோகானா ஆலிஸ், பாளையங்கோட்டை டியா டேனியல். சரியான பதில் எழுதினவங்களுக்கு Amen வலையொலி சார்பா சிறப்பான வாழ்த்துக்கள். இப்போ இந்த வாரம் மறைக்கல்விக்குள்ள போகலாமா? எகிப்து மன்னன் பார்வோன் கண்ட கனவுக்கு எல்லாம் யோசேப்பு சரியான விளக்கம் கொடுத்தாரு. இன்னும் 7 ஆண்டுகள் நல்ல விளைச்சல் இருக்கும், அதுக்கடுத்து 7 ஆண்டுகள் கடுமையான பஞ்சம் நிலவுன்னு கனவுக்கு விளக்கம் சொன்னாரு நம்ம யோசேப்பு. பார்வோன் மன்னனுக்கு யோசேப்பு சொன்ன விளக்கம் சரியா பட்டுச்சு. அதனால அவர் தன்னோட அலுவலர்கள் எல்லாரையும் வரவழைச்சி அவங்க முன்னாடி யோசேப்பை வாழ்த்தினாராம். கடவுளோட ஆவி பெற்றுள்ள இவரை போல வேறு யாரையாவது நம்மள பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டாராம். அப்புறம் பார்வோன் யோசேப்பு நோக்கி, இதையெல்லாம் கடவுள் உனக்கு மட்டும்தான் சொல்லி இருக்காரு, உம்மை விட மதிநுட்பமும் ஞானமும் செறிந்தவர் யாருமே இல்லை, அதனால நீ என்னோட அரண்மனையின் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுமாறு சொன்னாராம். அது மட்டுமல்லாம உன் வார்த்தைக்கு என் மக்கள் எல்லாரும் அடிபணியட்டும், அரண்மனையில் மட்டும் நான் உமக்கு மேற்பட்டவனா இருப்பேன்னு சொன்னாராம். அப்புறம் அலுவலர்கள் முன்னாடி யோசேப்பை நோக்கி, இதோ எகிப்து நாடு முழுவதற்கும் உம்மை அதிகாரியாக நியமிக்கிறேன்னு சொன்னாராம். தன்னோட கையில் அணிஞ்சிருந்த அரச கணையாளியை கழற்றி அதை யோசேப்பு கையில் போட்டுவிட்டு அவருக்கு பட்டாடை உடுத்தி தங்க செயினையும் அவருக்கு அணிவிச்சாராம். அவரை தன்னோட 2ஆம் தேர்ல வலம் வர செஞ்சு இவருக்கு முழந்தாள் இடுங்கள் என்று மக்கள் முன்னாடி சத்தமா சொல்லும்படி செஞ்சானாம். இப்படியாக யோசேப்பு நாடு முழுவதற்கும் அதிகாரியானாராம். யோசேப்பை நோக்கி, பார்வோனாகிய நான் சொல்றேன், உன்னோட அனுமதி இல்லாம எகிப்து நாட்டுல யாரும் கையையோ காலையோ உயர்த்தக்கூடாதுன்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் பார்வோன் யோசேப்பிற்கு சாபானாத்து பனேகா அப்படின்னு புது பெயரு கொடுத்தாராம். ஓன் நகர் அர்ச்சகர் போற்றிபெராவின் மகளான ஆசினாத்தை அவருக்கு திருமணம் முடிச்சும் வச்சாராம். இப்படியாக எகிப்து நாடு முழுவதற்கும் யோசேப்பு ஆளுநர் ஆனாராம். கடவுளை அதிகமாக நம்பி கடைசி வரை நம்பிக்கையோடு இருந்ததால யோசேப்பு ஏராளமான அருள் வரங்களை பெற்றுக்கொண்டாராம். அதுபோல நாமளும் எல்லா நேரத்திலையும் கடவுள் மேல நம்பிக்கை கொண்டவங்களா இருக்கணும். ஒருபோதும் நம்மளோட நம்பிக்கையில தளர்வடைஞ்சே போகக்கூடாது. கடவுள் நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் நல்லா பார்த்துப்பாருன்னு நம்புவோம். எப்பவும் சந்தோஷமா இருப்போம். இப்போ இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன பார்க்கலாமா? எகிப்து மன்னன் யோசேப்புக்கு கொடுத்த புது பெயர் என்ன? திரும்ப கேட்குறேன், எகிப்து மன்னன் யோசேப்புக்கு கொடுத்த புது பெயர் என்ன? சரியான பதிலை கமெண்ட்ல எழுதுங்க, பரிசுகளை வெல்லுங்க. மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய் பாய்.